ஏசாவுக்கு வர வேண்டிய ஆசீர்வாதத்தை யாக்கோபுக்கு கொடுத்தார். காரணம் என்னன்னா, கர்த்தர் ஏசாவை வெறுத்தார், யாக்கோபை நேசித்தார். ஏசாவை ஏன் வெறுத்த, யாக்கோபை எப்படி நேசித்த என்பதைத்தான் தொடர்ந்து சொல்லிக் கொண்டே வருகிறார். எப்பா, நான் உன்னை எப்படி ஏன் நேசித்தேன் தெரியுமா? எதுக்காக நேசித்தேன் தெரியுமா? அவனை ஏன் நேசிக்க முடியல தெரியுமா? அவர் ஒருவனை அல்லவா படைத்தார், ஆவி அவனிடத்தில் பரிபூரணமாயிருந்ததே, பின்ன ஏன் இனி ஒருவனை படைத்தார்? தேவன் மனிதனை ஒருவனாய் படைத்தார். அதற்கு பின்பு ஒரு துணையை உண்டாக்கி ஒரு குடும்பமாய் கர்த்தர் ஏன் மாற்றினார்? ஏன் ஒரு குடும்பமாய் அவர்களை உருவாக்கினார்? ஏற்ற துணையை தந்தார், குடும்பமாக்கினார். எதற்காகனா தேவ பக்தி உள்ள சந்ததியை உருவாக்க. இந்த குடும்பம் என்பதை ஒரு நோக்கத்திற்காக உண்டாக்கின. எந்த நோக்கத்திற்காகனா, ஒரு தேவனுக்கு பயப்படக்கூடிய, தேவனை கனம் பண்ணக்கூடிய, தேவனை ஆராதிக்கக்கூடிய, தேவனை தேடக்கூடிய, தேவ பக்தி உள்ள ஒரு சந்ததியை பெற்றெடுப்பதற்காக, அந்த சந்ததியை உருவாக்குவதற்காகத்தான் ஒரு குடும்பத்தை நான் உருவாக்கினேன். அதனால ஒரு குடும்பம் என் திட்டம், குடும்பம் என் தரிசனம், குடும்பம் என் நோக்கம். அந்த குடும்பத்துல ஆமென் நீ கவனமா இருக்க வேண்டும். அதுக்குதான் அடுத்து சொல்றார், அல்லேலூயா, ஆமென். ஆகையால் ஒருவனும் தன் இளவயதின் மனைவிக்கு துரோகம் பண்ணாதபடிக்கு உன் ஆவியை குறித்து எச்சரிக்கையாயிரு. ஆமென். உன் ஆவியை குறித்து எச்சரிக்கையாயிரு. நிறைய பேருக்கு வித்தியாசமான ஆவி. இந்த ஆவிதான் சாபத்தை உண்டாக்குது. இந்த ஆவிதான் ஆசீர்வதிக்கப்படுவதற்கு தடையாக இருக்கிறது. மாம்சத்தின் ஆவி, உலகத்தின் ஆவி, உல்லாசத்தின் ஆவி, இச்சையின் ஆவி. உன் ஆவியை குறித்து எச்சரிக்கையாயிரு. துரோகம் பண்ணலாம் நினைக்காத. ஏசாவை வெறுத்தேன், ஏன் தெரியுமா? அவன் மனைவிக்கு துரோகம் பண்றவன். ஏன்னா அவன் வேசி கள்ளன். இளவயதின் மனைவிக்கு துரோகம் பண்றவன், இளவயதின் புருஷனுக்கு துரோகம் பண்றவங்க, பரிசுத்தம் இல்லாதவர்கள், இல்லீகல் கான்டாக்ட் வச்சிருக்கிறவங்க. ஆமென். நான் கான்டாக்ட் இல்ல பாஸ்டர், சும்மா Facebookல வாட்ஸ்அப்ல மெசேஜ்ல தான் பேசிப்போம். கவனமாயிரு, ஆவிய குறித்து எச்சரிக்கையாயிரு. அல்லேலூயா. ஆரம்பத்துல எல்லாம் நல்லாதான் இருக்கும். Hi hi, how are you, I am fine, you, கடைசியில கியூல போய் நிக்கும். கள்ள காதல் பெருகி கொண்டிருக்கிற நேரம், புருஷனுக்கு மனைவி துரோகம் பண்ணுகிற நாட்கள்ல நாம இருக்கிறோம். மனைவிக்கு புருஷன்மார் துரோகம் பண்ற நாட்கள்ல இருக்கிறான், வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பிள்ளைகள் சமுதாயம் ஒரு ஜெனரேஷன் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இதே சென்னை ஹைகோர்ட்டுக்கு ஒரு நாளைக்கு 15,000 விவாகரத்து கேஸ் வந்து கொண்டிருக்கிறதா. ஆமென். பிடிக்கல, ஏன் பிடிக்கல? பிடிக்கல, அவ்வளவுதான். ஆமென். ஏன் பிடிக்கலன்னா ரீசன் இல்ல, பிடிக்கல. கவனமாயிரு, மனம் திரும்பு, ஆவியை குறித்து எச்சரிக்கையாயிரு. சும்மா பிடிச்ச I love you சொல்றதுக்கும் பிடிக்கல பிடிக்கல விட்டுருங்கன்னு சொல்றதுக்கு இது ஒண்ணும் கிடையாது, கத்திரிக்காய் கிடையாது. இது ஒண்ணு பொம்மை, நாம சொப்பு சாமான் வச்சுக்கிட்டு விளையாடுற விளையாட்டு கிடையாது, பொம்மை விளையாடுற விளையாட்டு கிடையாது. ஆமென். ஆயிரங்காலத்து பயிர் என்று உலகத்தான் சொல்றான். இங்க இணைக்கிறது பரலோகத்துல தீர்மானிக்கப்படுகிறது. வேதம் சொல்லுது, கர்த்தர் இணைத்தத மனிதன் பிரிக்காதிருக்க கடவன். ஒருவேளை நீ சொல்லலாம், எங்களை கர்த்தர் இணைக்கல, நாங்களா இணைஞ்சுக்கிட்டோம். நீயா இணைந்திருந்தாலும் இப்போ தேவ திட்டத்திற்குள்ள தேவனை ஆராதிக்க தேவ பிரசன்னத்திற்குள்ள வந்த பிற்பாடு உன் இணைப்ப கர்த்தர் ஆசீர்வதித்திருக்கிறார். அது தேவன் இணைத்தது, அதை நீ பிரிக்க நினைக்க கூடாது. நீயா சேர்ந்து நீயா அறுத்துக்கிட்டு போறது மாடா நீ, காள மாடா நீ. கட்டுனா கட்டுறது, இல்லைன்னா அறுத்துக்கிட்டு ஓடுறது. ஜல்லிக்கட்டு காலம் மாறி. இள வயதின் மனைவிக்கு துரோகம் பண்ணாத, இள வயதின் புருஷனுக்கு துரோகம் பண்ணாத. ஆமென். அடுத்து சொல்றார் பாருங்க, 16ஆம் வசனம். அடுத்து படிங்க, அடுத்து படிங்க. தள்ளி விடுதலை நான் வெறுக்கிறேன். ஆமென். பாருங்க, இள வயதின் மனைவிக்கு துரோகம் பண்ணாதிருப்பானாக. ஆவியை குறித்து எச்சரிக்கையா இருங்கள். தள்ளி விடுதலை நான் என்ன பண்றேன்? ஆமென். தள்ளி விடுகிற நீ கொடுமையால உன் வஸ்திரத்தை மூடுற. பழமொழிச்ச ஓனான புடிச்சு வேட்டுக்குள்ள விட்டானான்னு கதை இல்ல, ஓனாம் பரவாயில்ல. அல்லேலூயா. பாம்பை புடிச்சு அல்லது கொடுமையை புடிச்சு நெருப்பு அள்ளி மடியில கொட்டிக்கிட்டா எப்படி இருக்கும்? ஆமென். கொடுமையால் வஸ்திரத்தை மூடுகிறாய், ஆகையால் நீங்கள் துரோகம் பண்ணாமல். ஆமென். முதல்ல சொல்லப்பட்டிருக்கு மனைவிக்கு துரோகம் பண்ணாமல், இள வயதின் மனைவி. அடுத்து சொல்றாரு துரோகம் பண்ணாமல். அப்படின்னா புருஷனுக்கு துரோகம் பண்ணாத. ஆமென். பிள்ளைக்கு துரோகம் பண்ணாத. பிரிஞ்சு போர், தள்ளி விடுதல் வேணாம், பிடிக்கல, ஏன் பிடிக்கல? பிடிக்கல விட்டுருங்க. பிள்ளை பிள்ளை நீ வச்சுக்கோ, பிள்ளை நான் வச்சுக்கிறேன். பிள்ளை போ கடந்து சீரழிஞ்சிட்டு கிடக்கும், இங்கேயும் அங்கேயும் சீர. பிள்ளை உன்கிட்ட 6 மாசம், என்கிட்ட 6 மாசம், உன்கிட்ட 3 மாசம், என்கிட்ட 3 மாசம். அல்லேலூயா. ஆண்டவர் கடைசி நாட்கள்ல அக்னி கடல்ல 3 மாசம், புறம்பான இருள்ல 3 மாசம்.
இல்ல, இங்க 3 மாசம் அங்க 3 மாசம் எல்லாமே போட்டு முக்கி முக்கி எடுப்பார். இப்ப சொல்றாரு பாருங்க, ஏய் நான் சொல்றது உனக்கு புரியுதா? ஏசா யாக்கோபு நான் பேசுறது உனக்கு புரியுதா? பாரு, அவனை நான் ஏன் வெறுத்தேன் தெரியுமா? உன்னை ஏன் சிநேகித்தேன் தெரியுமா? உனக்கு புரியல. உன் ஆவி அன்னைக்கே நான் பார்த்தேன். ஆமென். இப்ப யாக்கோபு மாமனார் வீட்டுக்கு வரார். வந்து சகோதரனுக்கு பயந்து ஓடி வந்து வேலை செய்யறார். வேலை செய்யும் போது அப்படியே பாக்குறாரு, மாமனா மாமாவுடைய பிள்ளை மேல லேசா ஒரு அஃபெக்ஷன் வருது. மாமாட்ட போய் சொன்னா, மாமா உன் பொண்ணை எனக்கு பிடிச்சிருக்கு மாமா. பெரியவங்கள்ட்ட சொன்னா, அதுக்கு என்ன கட்டிக்கோ, ஓகே. நல்லா கல்யாணம் முடிஞ்சிச்சு. கல்யாணம் பண்ணும்போது எல்லாம் பெண்களுக்கு இப்படிதான் நம்ம நெட்டு போடுறோம். ஏன் நெட்டு போடுறோம் தெரியுமா? அன்னைக்கு யாக்கோபு ஏமாந்ததுனாலதான் நெட்டு போடுறோம். இனி நான் ஏமாற மாட்டேன். இந்த மாதிரி ஒரு துணியை போத்தி உள்ள ஆள் மாறாட்டம் பண்ணி கொண்டு வந்து உள்ள இருக்கிறது யாருன்னு தெரியல, நெட்ட போடுங்க, அப்பதான் உள்ள இருக்கிறது தெரியும். இவதானா இல்ல வேற எவளுமா, நம்ம பார்த்த ஆள் தானா? நெட்டு கல்யாணம் முடிஞ்ச உடனே அவசர அவசரமா நெட்டை தூக்கி விடுவான். எப்பா தப்பிச்சாண்டா இவதான். ஆமென். அவனுக்கு அன்னைக்கு நெட்டுலாம் இல்ல, மொத்தம் அப்படியே முகத்தை மூடி வச்சு கொண்டு வந்துட்டான். கல்யாணம் முடிஞ்சிச்சு, முகத்தை பாக்குறான், இவ அவல்ல ஏமாத்து மாமா, ஏமாத்திய மாமா, ஏமாத்திட்டிய மாமா. நான் மருமகனே, என்ன மகன், ஏன் மாமா ஏமாத்திட்டல மாமா. மூத்தவர் இருக்கும்போது இளையவளை எப்படி மருமகனை தர முடியும்? உடனே அவன் என்ன பண்ணான், எனக்கு அதெல்லாம் தெரியாது, நான் அவளைதான் விரும்பினேன், அவதான் எனக்கு பிடிக்கும், அவதான் எனக்கு தேவை, இவ தேவையில்லை, நீ என்னை ஏமாத்திட்ட, இவன் எனக்கு வேண்டாம், போ நீ போ, உங்க அப்பா வீட்டுக்கு ஓடிப்போ, வேண்டாம் நீ ஓடிப்போ அப்படின்னு தள்ளி விடவில்லை. கூச்ச பார்வை இல்லாத உள்ளவதான், பிடிக்காதவதான், விரும்பாதவதான். ஆனா தன்னை நம்பி வந்து விட்டாளே என்பதற்காக இவளை தள்ளாமல் அவன் ஏற்றுக்கொண்டான், அவன் வைத்து காப்பாற்றினான், அவளுக்கும் சுதந்திரத்தை கொடுத்தான், அவளுக்கும் பிள்ளைகளுக்கு கொடுத்தான், அவளையும் கனம் பண்ணினான். இதை கர்த்தர் பார்க்கிறார். நீ தள்ளி விடல, உனக்கு பிடிக்காதவளை கட்டி வச்ச போது கூட யாக்கோபே நீ தள்ளி விடல, நான் தள்ளி விடல வெறுக்கிறேன், நீ தள்ளி விடல, அதனால நான் உன்னை வெறுக்கல, நான் உன்னை நேசித்தேன். கையை தட்டி ஆமென் சொல்லுங்க. உனக்கு பிடிக்காத ஒருவளை உனக்கு வாழ்க்கை துணையாய் கொடுத்த போதிலும் நீ அவளை தள்ளாம கர்த்தர் தந்தார் என்று ஏற்றுக்கொண்டதனால நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். அதனாலதான் உன்னை நேசித்தேன். கர்த்தர் தந்தார். உனக்கு பிடிக்காட்டினால், உனக்கு பிடிச்ச பல்லு இல்லாட்டினாலும், பிடிச்ச கண்ணு இல்லாட்டினாலும், பிடிச்ச மூக்கு இல்லாட்டினாலும், பிடிச்ச முடி இல்லாட்டினாலும், பிடிச்ச நல்லா ரஜினிகாந்த் மாதிரி முடி வச்சுதான் ஆள் வேணும்னு விரும்புவாங்க, ஜெபம் பண்ணிட்டே இருப்பாங்க. ரஜினிகாந்த் மாதிரியே தான் கிடைச்சிருக்கும். என்ன பழைய ரஜினி மாதிரி இல்லை, இப்போ உள்ள ரஜினி மாதிரி கிடைச்சிருக்கும். மாப்பிள்ளை இப்போ உள்ள ரஜினி மாதிரி அழுக்கத்தலையா கிடைச்சிருக்கும். முன்னாடி இருந்த ரஜினிக்கு முடி இருக்கு, இப்போ உள்ள கிடையாது. இப்போ உள்ள ரஜினி மாதிரி கிடைச்சிருக்கும். யோசித்து பாருங்க. அப்ப முடி இல்லை, இவன் வேண்டாம், பிடிக்கல ஆரம்பத்துல, ஆமென், ஏற்றுக்கொண்டு அதுக்கப்புறம் இல்ல வேண்டாம், இவர் வேண்டாம், இவன் வேண்டாம். இல்லைங்க, தேவன் வெறுக்கிறத நீங்க செய்தா கர்த்தர் உங்களையும் வெறுப்பார். தேவன் வெறுப்பதை நீங்கள் செய்யாம உங்களை காத்து கொண்டால், உங்கள் ஆவியை குறித்து நீங்கள் எச்சரிக்கையாயிருந்தால் கர்த்தர் உங்களை நேசிப்பார். அதான் யாக்கோபின் ஆவி. யாக்கோபின் ஆவி எப்படிப்பட்ட தெரியுமா? கர்த்தர் தந்தார், நான் இவளை தள்ள மாட்டேன், இவளையும் கனம் பண்ணுவேன். அதனாலதான் வெறுங்கையாய் போனான். ரெண்டு பரிவாரங்களோடு கர்த்தர் திரும்பி வர பண்ணினார், அவனை ஆசீர்வதித்தார். ஹல்லேலூயா. பரிசுத்தத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். பரிசுத்தம் இல்லாமல் கர்த்தர் ஆசீர்வதிக்க முடியாது. குடும்பத்துல பரிசுத்தம் இல்லாமல் ஆசீர்வதிக்கப்பட முடியாது. ஹல்லேலூயா. நல்லா கவனமா இருங்க. என் புருஷன் என்கிட்ட பேச மாட்டார், ஆறுதலா இருக்க மாட்டார், என்ன நேசியம். புருஷமா இருக்க 1008 கவலை இருக்கும். காலையில வெளியில போறவங்க எவ்வளவு பணம் தேவை, பிள்ளைகளை படிக்க வைக்கணும், பொண்டாட்டியை காப்பாத்தணும், இஎம்ஐ கட்டணும், வீட்டை கட்டணும், வண்டியை வாங்கணும், உங்க தேவையெல்லாம் 1008 பிரஷர் இருக்கு. உட்கார்ந்து பேசிக்கிட்டே இருக்க முடியாதுங்க, புரிஞ்சுக்கிடணும் அதையும். அவங்க பல பிரஷர்ல இருப்பாங்க. இன்னைக்கு புருஷன் பேசல, வேலை செய்யற இடத்துல யாராவது அன்பா பேசுறாங்கன்னா அவன் அதுக்குன்னே அன்பா தான் பேசுவான். அவன் அன்பா பேசுறதுக்குன்னு ஒரு நோக்கம் இருக்கும். நோக்கம் முடிஞ்சிட்டா அவன் இதை விட கேவலம் ஆயிடுவான். எல்லாரும் அப்படிதான். அல்லேலூயா. உங்க மனைவி ஆறுதலா இல்லைன்னு எங்க வேலை செய்யற இடத்துல, போற இடத்துல, வர்ற இடத்துல எவ்வளவு ஆறுதலா இருக்கிறா, எவ்வளவு சிரிக்கிறான்னு பார்த்து ஏமாந்துராதீங்க. அவளும் அதுக்குதான். Praise God. குறிக்கப்பட்ட சந்தர்ப்பத்துக்கு அப்புறம் அவளும் மூஞ்ச காமிச்சுட்டு போயிட்டே இருப்பா. ஆமென். கட்டின மனைவியினாலே இதுதான் நிரந்தரமான தேவன் தந்த குடும்பம். அங்கிட்டு இங்கிட்டு சாயக்கூடாது, வலதுபுறம் இடதுபுறம் சாயாமல் வழி இதுவே. அந்த பரிசுத்த வழியில தேவனுக்கு முன்பாக நம்முடைய பாதைகளை செவ்வையாக்கி கொண்டு பரிசுத்தமா கர்த்தர் கொடுத்த குடும்பத்தை பரிசுத்தமா பாதுகாத்து பரிசுத்தவான்களாய் வாழ்ந்து புருஷ மனைவிக்கு துரோகம் பண்ணாம குடும்பத்துக்குள்ள பரிசுத்தமாகுதல தெய்வ பயத்தோட பூரணமாக்கி கொண்டு அவர் வருகையை எதிர்நோக்கி காத்திருக்கிற அப்படிப்பட்ட குடும்பங்களை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். அல்லேலூயா.